கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம்ம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவனாண்டி கிட்ட சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திக்கை வந்து மாப்பிள்ளையாக்குறதுக்காக அதிரடியாக சவால் விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு லைக் பண்ணிட்டு பார்த்து பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா செம கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்க மகேஷ் கிட்ட, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த சிலம்பம் அவன் சாமுண்டேஸ்வரி வீட்டில் வேலை செய்கிறவன் அவன் வந்து என்ன அழைச்சிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னால் நீ நம்பிடுவியா அப்படிங்கிறப்ப வேறு என்ன பண்ணுறது, உன்னை காப்பாற்றணுங்கிறதுக்காக நான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்ய போனேன். நல்ல வேளை நான் கரெக்டான சமயத்தில் வந்து ரேவதி கிட்ட நீ எதுவும் உளராத அளவுக்கு நான் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டேன். இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கல்யாணம் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ நாளைக்கு மண்டபத்துக்கு வேறு போக போகிறோம், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இரு, அவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அவன் எப்படியும் ஏதாவது ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்பான் கல்யாணத்தில், நம்ம வந்து அதை முறியடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லா வகையிலையும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மகேஷ் கிட்ட. அதே சமயம் இங்கே வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து கிளம்பி பைக்கில் வேகமாக வராங்க. நம்ம சிவனாண்டி வந்துட்டு பைக்கை நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து வணக்கம் சாமுண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக வந்து சொல்கிறாங்க. நீ எப்படி வெளியில் வந்த அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் நீ வந்து நினச்சா எல்லா விஷயங்களும் வந்து நடந்துருமா என்ன, எனக்கும் வந்து செல்வாக்கு இதெல்லாம் இருக்குது, நான் ஒன்றும் தப்பு எதுவும் செய்யலையே, அவனுக்கு காசு கொடுத்தேன் அவ்வளோதான விஷயம், இது ஒரு பெரிய விஷயன்ட்டு என்னை வந்து நிரந்தரமாக இருக்க வச்சிடலான்னு நீ நினச்சியா, அது கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ ஒரு வகையில் வெளியில் வந்ததும் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்காக வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்குமா அப்படின்னு ராஜராஜன் வந்து சொல்கிறப்ப, இருங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ எப்படி வந்து நான் தான் சொல்லியிருக்கேன்ல உன் பொண்ணு கல்யாணம் வந்து நிச்சயமாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி சொல்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகை மனசில் நினச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, நீ வந்து 1000 நினைக்கலாம், 1000 திட்டம் போடலாம், ஆனால் நிச்சயமாக சொல்கிறவங்க என் பொண்ணோட கல்யாணம் நீ வெளியில் வந்தது எனக்கு ரொம்ப நல்லது தான், வந்து மொதல் ரோலை வந்து உட்கார வைக்கிறேன், உட்கார வச்சுட்டு நல்லா வந்து என் பொண்ணு கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடக்கிறத பார்த்துட்டு வந்து நீ சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போ வயிறார அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் இருக்கிறப்ப எப்படி உன் பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கும்னு நீ நம்பிக்கிட்டு இருக்க, அதை தடுத்து நிப்பாட்டுறது தானே என்னுடைய வேலை அப்படிங்கிறப்ப பார்த்துடலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. கிளம்புறியா, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு மண்டபத்தில் சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக மாஸ் காட்டுறாங்க சாமுண்டேஸ்வரி. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ நான் எல்லா விஷயத்துலேயும் வந்து என் குடும்பத்துக்கு வந்து பக்கபலமாக இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நீ ஒன்றும் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி வந்து மனசில் நினச்சிட்டு சொல்கிறாங்க. விடு, எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், அவன் மேலே வந்து நல்ல அபிப்பிராயம் வந்து ராஜா கார்த்தி மேலே இருக்கிறது நமக்கு நல்லது தான் அப்படின்னு வந்து சொல்லி ராஜராஜனும் மயில் வாங்கணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரேவதி இங்கே பாரு, சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீ நினச்சபடி எல்லாமே உனக்கு வந்து அம்மா வந்து நல்லபடியான வாழ்க்கையை வந்து அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ தைரியமாக இருமா, நீ இருக்கும்போது எனக்கு என்னம்மா கவலை அப்படின்னு ரேவதி வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க.